கற்பு நெறியுள்ள ஒழுக்கமான வாழ்க்கையே கர்த்தருடைய வழியாய் இருக்கிறது. கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நம் வாழ்க்கையை அந்த பரிசுத்த பாதையில் செலுத்தி வாழ வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி காத்து கொள்வதினால் தானே. வாலிப வயதில் நாம் கர்த்தரை அண்டிக் கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் கர்த்தரை நாம் அண்டிக் கொண்டு வாழும்போது நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்கும். மனித வாழ்க்கையில் சாத்தான் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்று மூன்று விதமான முக்கூறுல ஆயுதத்தினால் மனிதனை துன்புறுத்துகிறான், சோதனைக்குட்படுத்துகிறான். இந்த மூன்று காரியங்களும் மனித வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளில் வருகிறது. சிறு குழந்தையாய் இருக்கும்போது நாம் பாவம் செய்ய வைக்க சாப்பிடும் இச்சையை, உணவு இச்சையை ஏற்படுத்துகிறது. தின்பண்டங்கள், சாக்லேட்டுகள் போன்ற காரியங்களுக்காக பொய் சொல்வது, திருடுவது போன்ற காரியங்களை சிறு வயதில் பாவம் செய்ய வைக்க இந்த இச்சையை பயன்படுத்துகிறான். வாலிப வயதில் கண்களின் இச்சையை பயன்படுத்துகிறான். வாலிப வயதிற்கேற்ற அந்த பொல்லாத பாவங்கள், விபச்சார பாவத்தை தூண்டுகிற பொல்லாத ஆவிகள் அவனை சோதித்து அவனை ஒரு மனிதனை பாவம் செய்ய வைக்கிறது. வாலிப வயதை தாண்டி ஒரு திருமணமாகி பிள்ளைகள் பெற்ற பின் அந்த ஒரு குடும்ப தலைவர் தலைவி என்ற நிலையில் வரும் பொழுது மனிதர்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய சோதனை பெருமை. என் குடும்பத்தில் என் வீடு எப்படி இருக்கிறது, என் உடைகள் எப்படி இருக்கிறது, என் இடத்தில் பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, நான் எங்கு வேலை பார்க்கிறேன், நாம் வேலை பார்க்கும் இடம் என்ன, என் கணவருடைய வேலை என்ன, மற்றும் என் பிள்ளைகள் படிக்கும் பள்ளி எது, இந்த பள்ளியில் படிக்கிறான் என் பிள்ளை என்று பெருமை பாராட்டும் ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணுகிறது. இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்வின் நிலைகளில் ஒவ்வொரு விதமான பிரதானமான பாவங்கள் வருகிறது. அப்படி பார்க்கும்போது வாலிப வயதில் வருகிற கண்களின் இச்சை என்ற பாவம் அதிகமாய், மற்ற சோதனைகளும் வரும், இந்த சோதனை பிரதானமாய் இருக்கிறது. இந்த வயதில் ஒரு மனிதன் தன்னை காத்து கொள்ள வேண்டும், கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது, விபச்சார பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது என்றால் அதற்கு ஒரே வழி வேத வசனத்தை தியானிப்பதுதான். கர்த்தருடைய கற்பனைகளை தியானித்து அதன்படி நாம் வாழும்போது நம் வாழ்க்கை சுத்தமானதா இருக்கும், நம் வாழ்வின் பாதை பரிசுத்தமாய் இருக்கும். அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட இச்சைகளில் விழுந்து போகாதபடிக்கு சோதனைகள் வரும், எல்லோருக்கும் வரும். அந்த பாவம் செய்ய வைக்கும்படியாக, பொல்லாத கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்கும்படியாக சாத்தான் சோதிப்பான்.
அப்பொழுது அந்த பாவத்திற்கு விலகும்படியாக வேத வசனத்தை தியானித்து தினந்தோறும் நம் காலையில் எழுந்து வேத வசனத்தை தியானித்து ஜெபித்து பின்பு நாம் நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது இப்படிப்பட்ட சோதனைகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து நாம் வெற்றி பெறலாம். பாவத்தை செய்யாதபடிக்கு பரிசுத்தமாய் நம் வாழ்க்கையை காத்து கொள்ளலாம். நம் சரீரத்தை காத்து கொள்வது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், இந்த பாவமானது, விபச்சார பாவமானது மற்ற பாவங்கள் புறம்பே செய்யப்படுகிறது. இந்த பாவம் அவன் ஒரு மனிதனின் சரீரத்திற்கே செய்யப்படுகிறது, அவனுக்கே செய்யப்படுகிறது. இது மகா பெரிய பாவம் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இது மகா பெரிய பாவம், மகா மகா பெரிய பாவம். இப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. கற்பு நெறியுள்ள ஒழுக்கமான வாழ்க்கையே கர்த்தருடைய வழியாய் இருக்கிறது. கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நம் வாழ்க்கையை அந்த பரிசுத்த பாதையில் செலுத்தி வாழ வேண்டும். யோசேப்பையா இதற்கு நல்ல உதாரணமாய் இருக்கிறார். அவர் தம்முடைய 17ஆம் வயதில் அடிமைத்தனத்திற்குட்பட்டார். அப்பொழுது போத்திபாரின் மனைவி பாவம் செய்ய முற்பட்ட பொழுது யோசேப்பையா அதை தள்ளிவிட்டு தன்னை காத்து கொண்டார். கர்த்தருக்கு முன்பாகவும் என் முதலாளிக்கு முன்பாகவும் நான் பாவம் செய்வது எப்படி என்று கேட்டு தன்னை தான் காத்து கொண்டு தனக்கு வந்த சோதனையை வெற்றி பெற்றார். அதன் விளைவாக அவர் எகிப்து தேசம் முழுமைக்கும் ஆளுகை செய்யும் மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றார், அதிபதியானார். இப்படி நாம் யோசேப்பையாவின் வாழ்க்கையை படித்து பார்த்து அதன்படி நம் வாழ்க்கையை காத்து கொள்ள வேண்டும். சிறு வயது முதல் வாலிப வயதில் இருப்பவர்கள் வேத வசனத்தை தியானிப்பதினால் நாம் அதை கற்றுக்கொள்ளலாம். யோசேப்பையாவினிடத்தில் அன்று வேத புத்தகம் இல்லாமல் இருக்கலாம். நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் அன்று செவி வழி செய்தியாக சொல்லப்பட்டது, பெற்றோர்கள் மூலமாக பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டது. இஸ்ரவேல் ஐயா யோசேப்பையாவுக்கு சொல்லி வந்தார் கர்த்தருடைய வார்த்தைகளை, வசனத்தை, நீதி நியாயங்களை. அதன்படிதான் அவர் வாழ்ந்தார். ஆவியானவர் 13 வருடம் அவரை புறமிட்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் அடிமைத்தனத்திலும் சிறையிருப்பிலும் இருந்த எகிப்தில் இருந்த 13 வருடங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த 13 வருடங்களும் கர்த்தருடைய வார்த்தையானது அவரை புடமிட்டது, அவரை பாதுகாத்தது. யோசேப்பு ஐயாவின் வாழ்க்கையை பார்த்து நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கண்களின் இச்சையில் விழுந்து போய் பாவம் செய்து துன்பத்தை அனுபவித்த, நியாய தீர்ப்பை அனுபவித்த சிம்சோன் ஐயாவின் வாழ்க்கையை பார்க்க வேண்டும். அவர் இறுதியில் மனம் திரும்பி விட்டார். அவர் பாவி என்று நாம் சொல்லக்கூடாது, அவர் பரிசுத்தவான் தான். ஆனால் அவர் அந்த பாவத்தை செய்து அதனால் ஏற்பட்ட விளைவுகளை எல்லாம் சுமந்து படாத பாடுபட்டார். அதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். கடைசியில் மனம் திரும்பியதினால் அவர் பாதுகாக்கப்பட்டார். ஆனால் இஸ்ரவேலின் ராஜாக்கள் பலர், அதாவது சாலமோன் ராஜா உட்பட அவர் பெண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்ததினால் அந்த இச்சையின் நிமித்தம் அவர் கடைசியில் விக்கிரகாராதனை செய்து தேவாலயம் கட்டின சாலமோன் ராஜாவை தம் வாழ்க்கையின் இறுதியில் விக்கிரகாராதனை கட்டி எருசலேம் முழுவதும் பாவம் செய்ய வைத்தார். கர்த்தருடைய அன்பை இழந்து போனார் என்று தோன்றுகிறது. இப்படியாக நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன், உம்முடைய கற்பனைகளை விட்டு என்னை வழி தப்ப விடாதேயும். கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ள நாம் முயற்சி செய்கிறோம், நாம் போராடுகிறோம். கர்த்தருடைய வசனங்களின்படி நடக்க வேண்டும் என்று நாம் முயற்சி செய்கிறோம். வசனத்தை படிக்கிறோம், அதன்படி வாழ்கிறோம். கண்டிப்பாக அது முடியும். அப்படி நாம் செய்யும் பொழுது நமக்கு உதவி தேவைப்படுகிறது, நமக்கு பலன் தேவைப்படுகிறது. நம் மனதை அடக்கி ஆள நமக்கு அதிக பலன் தேவைப்படுகிறது. கவலைப்பட தேவையில்லை, நம்முடைய பலன் போதாதுதான், ஆனால் கர்த்தருடைய பலன் நமக்கு கிடைக்கும். அவருடைய கற்பனைகளை விட்டு என்னை வழி தப்ப விடாதேயும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் விடமாட்டார். நாம் அவரை முழுவதும் உண்மையாய் நேசித்து முழுமையாய், அதாவது நாம் முழுமையாய் கர்த்தரை நேசித்து, அப்பா எப்படியாவது நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், உமக்கு பிரியமாய் வாழ வேண்டும், உம்முடைய வழிகளில் நடக்க வேண்டும், நீர் என்னை படைத்தவர், நீர் என்னை சிருஷ்டிகர்த்தா, நான் உமக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதே நீதியாய் இருக்கிறது. நானே என் இஷ்டப்படி வாழ்வதற்கு என்னை நானே நான் உருவாக்கி கொள்ளவில்லை, என்னை நானே சிருஷ்டித்துக் கொள்ளவில்லை. அப்படி இருக்க நீர் என்னை படைத்திருக்கிறீர், உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க நான் விரும்புகிறேன். நீரே சர்வலோகத்தின் அதிபதி, உமக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதே நீதியும் நியாயமுமாய் இருக்கிறது. அதனால் அந்த நீதியின்படி நான் உமக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன், எனக்கு உதவி செய்யும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை காத்து கொள்வார். அநியாயமும் அக்கிரமமும் பாவமும் நாம் செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். நாமும் முயற்சிக்க வேண்டும். தேவ பலனும் நமக்கு கிடைக்கும், அவருடைய உதவி நமக்கு கிடைக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவார், ஆலோசனைகளை தருவார். நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நமக்கு தேவையான எல்லா காரணிகளையும் ஏற்படுத்தி நம்மை வழி நடத்துவார். ஒரே ஒரு காரியம், அவருடைய கைகளில் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்மை ஒப்பு கொடுத்து விட வேண்டும். அப்பா, நான் அர்ப்பணிக்கிறேன், என்னை முழுமையாய் அர்ப்பணிக்கிறேன், நீர் பார்த்துக்கொள், என்னை பத்திரப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தமாய் நான் வாழ எனக்கு நீர் உதவி செய்ய வேண்டும், நீரே என்னை வழி நடத்த வேண்டும், நீரே என்னை ஆளுகை செய்ய வேண்டும் என்று முழுமையாய் நாம் கர்த்தரிடத்தில் அர்ப்பணித்து விட்டால் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவர் நம்மை வழி நடத்தி நல்ல பாதையை கொண்டு போய் நல்ல வழியை நித்திய ஜீவனில் சேர்த்து விடுவார். கர்த்தாவே, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யக்கூடாது. அதாவது மனிதர்களாகிய நாம் கர்த்தருக்கு பிரியம் இல்லாத, கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி வேத வசனத்தை நம் இருதயத்தில் வைத்திருக்க வேண்டும். வேத வசனத்தை நம் இருதயத்தில் வைத்திருக்கும் பொழுது நாம் எந்த பாவமும் செய்ய மாட்டோம். கர்த்தருக்கு விரோதமான செயலை நாம் செய்ய மாட்டோம். அப்படி நாம் செய்யாததினால் நமக்கு துன்பங்களும் துயரங்களும் நேராமல் நாம் பாதுகாக்கப்படுவோம். கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு நாம் தப்பிக்கொள்ளலாம். ஒரே ஒரு வழி, கர்த்தருடைய வசனங்களை நம் இருதயத்தில் வைத்து வைக்க வேண்டும். பைபிள் எனும் கையில் புத்தகத்தை வைத்துக் கொண்டிருப்பதல்ல, நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். படிக்க வேண்டும். அதை மனதில் எழுதி வைத்து பின்பற்றி நடக்க வேண்டும். கர்த்தாவே, நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தைகளை எனக்கு போதித்தருளும். உம்முடைய வசனங்களை எனக்கு விளக்கமாக சொல்லிக் கொடும். நான் உம்முடைய வழிகளில் நடப்பேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்கு போதியும் சுவாமி. நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தும் பொழுது கர்த்தர் நமக்கு அவருடைய வழிகளை நமக்கு போதித்து கொடுப்பார். நாம் நன்றி உள்ளவர்களாய் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்கும் பொழுது கர்த்தரிடம் சேருகிறோம், கர்த்தர் அண்டையில் வருகிறோம், அவர் திருப்பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். நம் வேலைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு கர்த்தரிடத்தில் வருகிறோம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு அவருடைய வசனங்களை போதிப்பார். நாம் அவரிடத்தில் வர வேண்டும், நாம் தான் தேடி வர வேண்டும். அப்படி போகும்போது கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் செல்லும் பொழுது அவர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். அப்படி என்றால் நாம் இருக்கிற படுக்கை அறையிலே கூட, நாம் இருக்கும் ஸ்தலத்தில் எந்த இடத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோமோ அங்கேயே கூட கர்த்தரை நோக்கி நம் இருதயத்தை ஏறெடுக்க வேண்டும். கர்த்தரை நினைத்து நன்றி செலுத்த வேண்டும், ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அப்பொழுது கர்த்தர் அவருடைய வழிகளை நமக்கு போதிப்பார். உம்முடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை எல்லாம் என் உதடுகளால் நான் சொல்லி இருக்கிறேன் சுவாமி. எந்த பாவத்திற்கும் அதற்கேற்ற ஒரு தண்டனை உண்டு. அதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். திரளான செல்வத்தில் களி கூறுவது போல, திரளான செல்வம், அதிகமான பணம், பொருள், ஐஸ்வர்யம் நமக்கு சேர்ந்தால் நாம் சந்தோஷமாயிருப்போம் அல்லவா? அது போல கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளில் நான் சந்தோஷமாய் இருக்கிறேன். நீர் அதிக ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் அதிக பணம் சொத்துகள் எல்லாவற்றையும் நீர் கொடுத்தால் நான் எப்படி சந்தோஷமாய் இருப்பேனோ அது போல உம்முடைய சாட்சிகளில் நான் சந்தோஷமாய் இருக்கிறேன். கர்த்தருடைய சாட்சிகள் என்றால் கர்த்தருடைய வார்த்தைகளை கைப்பற்றி வாழ்ந்த வேதாகம பரிசுத்தவான்கள் கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருக்கிறார்கள். நம் மத்தியில் நாம் வாழும் காலத்தில் வாழ்கிறவர்களும் கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருக்கிறார்கள். கர்த்தருடையவர்கள், அவர்களோடு பேசுவது, அவர்கள் உபதேசத்தை கேட்பது, வேத புஸ்தகத்தில் பரிசுத்தவான்கள் தங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை எல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் நாம் படித்து தெரிந்து கொண்டு அதையெல்லாம் நாம் கை கொள்வது, அதை தெரிந்து கொள்வது நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் வாழ வேண்டும். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார், அவர் மிகவும் நல்லவராய் இருக்கிறார். கர்த்தாவே, உமது கட்டளைகளாகிய வேத வசனத்தை நான் தியானிப்பதை விரும்புகிறேன். அப்படி உம்முடைய வசனங்களை தியானித்து உமது வழிகள் என்ன என்பதை அறிந்து கொள்ளுகிறேன் சுவாமி. கர்த்தாவே, உம்முடைய வசனங்களை எல்லாம் தியானித்து வாழ்க்கையின் வழிகள் நீர் என்னெல்லாம் சொல்லி இருக்கிறீர், எப்படி வாழ்வது உமக்கு பிரியமாயிருக்கிறது, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து நான் வசனங்களை படித்து தெரிந்து கொள்கிறேன். உம்முடைய பிரமாணங்களை படிக்கும் பொழுது நான் மன மகிழ்ச்சியாய் இருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. நீர் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகள் எல்லாம் எனக்கு சந்தோஷமாய் இருக்கிறது. அவைகள் எனக்கு பிரியமாய் இருக்கிறது. மன மகிழ்ச்சி அடைகிறேன். அதையெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாய் இருக்கிறது. உண்மைதான், கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பன. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகள், நம் வாழ்க்கையின் வழிகள், அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவை எல்லாம் நமக்கு மன மகிழ்ச்சி, உண்மையான சந்தோஷத்தை கொடுப்பது. கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்வதென்பது மன மகிழ்ச்சியான செயல். எத்தனை துன்பங்கள் வெளியில் வருவது போல் இருந்தாலும் உள்ளுக்குள் கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருக்கிற அந்த மகிழ்ச்சி, அதன் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. கர்த்தருடைய அன்பு அவ்வளவு பெரியது. அவர் அன்பில் நாம் திளைத்திருந்து அவருடைய வசனங்களை கை கொண்டு நடக்கும் பொழுது மிகுந்த மனமகிழ்ச்சி உண்டாகும். உமது வசனத்தை மறவேன். உம்முடைய வார்த்தைகளை நான் மறக்க மாட்டேன் சுவாமி. உம்முடைய வேத வசனங்களை எப்பொழுதும் மறக்காமல் நினைத்திருப்பேன். கர்த்தாவே, நீர் எனக்கு எப்பொழுதும் உதவி செய்யும், அனுகூலமாயிரும், சற்று எனக்கு தயவாயிரும். நீர் என் பட்சத்தில் இருந்து எனக்கு நீர் உதவியாயிருந்தால் நான் உமது வசனங்களை கை கொள்ள என்னால் முடியும். உம்முடைய உதவி எனக்கு தேவைப்படுகிறது. கர்த்தர் நமக்கு உதவி செய்தால்தான் நாம் பிழைத்திருந்து கர்த்தருடைய வசனங்களை கை கொள்ள முடியும். நாம் கர்த்தர் வசனம் கொடுத்து விட்டார், அவர் கட்டளை கொடுத்து விட்டார். நான் என் சுய பலத்தினால், என்னுடைய பராக்கிரமத்தினால், என்னுடைய ஞானத்தினால், என்னுடைய திறமையினால் நான் பரிசுத்தமாய் வாழ்வேன் என்று எந்த மனிதனும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அது முடியாத காரியம். ஆதியில் முதல் பிறந்த மூத்தவர்களே, நம்முடைய முன்னோர்களே அந்த பாவத்தில் விழுந்து விட்டார்கள். அவர்கள் இரத்தத்தில் வந்த நம்மால் அப்படி வாழ முடியாது. இப்படி இருக்க கர்த்தருடைய உதவி நமக்கு கிடைத்தால் நாம் பிழைத்திருந்து கர்த்தருடைய வசனங்களை கை கொண்டு நடக்க முடியும். அதனால் கர்த்தருடைய வசனங்களின்படி வாழ கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்க கர்த்தருடைய உதவி தேவைப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவராய் நமக்குள் வந்து அவர் அந்த உதவியை நமக்கு செய்கிறார். ஆலோசனை தருவார், சரீர பலன் தருவார், ஆவியில் பலன் தருவார், மனதில் பலனை தருவார், நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். அவர் உதவி இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தாவே, உம்முடைய வேத வசனங்களில் அதிகமான ரகசியங்கள் இருக்கிறது. அவைகளில் ஒரு புதையலை போல இருக்கிறது. அவைகள் மிகவும் ஆழமான அர்த்தம் உள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளை புரிந்து கொள்ளும் ஞானத்தை எனக்கு தாரும். அவைகளை புரிந்து கொள்ள என் கண்களை திறந்தருளும். நீர் சொல்லி இருக்கிற வசனங்கள் ஆழமான அர்த்தங்களை கொண்டுள்ளது. அவைகளை புரிந்து கொள்ள என் அறிவு கண்களை திறந்தருளும். எனக்கு ஞானத்தை கொடுத்தருளும். உம்முடைய ஆவியானவர் வந்து என் கண்களை திறந்து வெளிப்படுத்தினால் ஒழிய நான் வசனத்தை படித்தால் எனக்கு எதுவும் புரியாது. நீர் வந்து எனக்கு உதவி செய்யும். உம்முடைய வசனங்களின் ஆழங்களை எனக்கு கற்றுத்தாரும். என் கண்களை திறந்தருளும். வேத வசனத்தின் ஆழங்களை புரிந்து கொள்ள நம் கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் நம் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். தீர்க்க தரிசனத்தின் ஆவியை பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுது நம்மால் பல காரியங்களை, ஆழமான ரகசியங்களை, வேதத்தின் புதை பொருள்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். பூமியிலே நான் பரதேசி, உமது கற்பனைகளை எனக்கு மறையாதேயும். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய கட்டளைகள், உம்முடைய கற்பனைகள், உம்முடைய சட்ட திட்டங்களை எனக்கு மறைக்காதேயும் சுவாமி. நான் இந்த பூமியிலே பரதேசியாய் இருக்கிறேன். அப்படி என்றால் இந்த பூமியில் இருக்கிற எதுவும் எனக்கு நிரந்தரமானதல்ல. இதில் உள்ள எந்த விஷயத்தையும் நான் எனக்கு சொந்தமாக நினைக்க முடியாது. எல்லாம் எனக்கு சொந்தமற்றவை, என்னுடையதல்ல. நான் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது. நான் பரதேசியாய் இருக்கிறேன். வந்தேன், வாழ்ந்திருந்தேன், போக போகிறேன். இனி இதில் எனக்கு நிரந்தரமானது எதுவும் அல்ல. கர்த்தாவே, உமது வார்த்தைகளின் மேல், உம்முடைய வசனத்தின் மேல், கர்த்தாவே, உமது வசனத்தின் மேல் நான் வாஞ்சையாய் இருந்தேன். ஆனால் சுவாமி, இப்பொழுதோ நான் சோர்ந்து போகிறேன், நான் தொய்ந்து போகிறேன். உமது கற்பனைகளை விட்டு வழி விலகி போகிற அகங்காரிகளை நீர் கடிந்து கொள்ளுகிறீர். அகங்காரமாய், திமிராய், கர்வமாய், பெருமையோடு இருக்கிறவர்களை நீர் கடிந்து கொள்ளுகிறீர். உம்முடைய வழிகளை விட்டு விலகி போகிறவர்கள், உம்முடைய வார்த்தைகளை அறிந்தும் கேட்டும் உம்முடைய வசனங்களை கை கொண்டும் இருந்து வந்தவர்கள் அதை விட்டு போகும் பொழுது நீர் அவர்களை கடிந்து கொள்ளுகிறீர். அவர்களை நீர் தண்டிப்பீர், கண்டிப்பீர். நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றி போடும். என்னை திட்டுகிறவர்கள், என்னை கேவலமாக பேசுகிறவர்களின் வார்த்தையையும் என்னை அவமானப்படுத்துகிறவர்களின் செயல்களையும் நீக்கி போடும். நான் உம்முடைய சாட்சிகளை கை கொண்டு நடப்பேன். நானோ உம்முடைய வார்த்தைகளின்படி நடந்து உமக்கு பிரியமாய் இருப்பேன். கர்த்தாவே, எனக்கு உதவி செய்யும். பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள் சுவாமி. பிரபுக்களும் எனக்கு விரோதமாய் கூடிக்கொண்டார்கள். மிகப்பெரிய அதிகாரிகளாகவும் பெரியோர்களாகவும் இருக்கிறவர்கள் எழும்பி ஒன்றாக கூடி எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். என்னை துன்பப்படுத்த நினைக்கிறார்கள், எனக்கு ஆபத்து செய்ய நினைக்கிறார்கள். அந்த நிலையிலும் உமது கற்பனைகளை நான் கைவிட்டு விலகேன். உமது அடியேனோ உம்முடைய பிள்ளையாகிய நான், உமக்கு பிரியமானவளாகிய நான் உம்முடைய கற்பனைகளை விட்டு விலக மாட்டேன். நானோ உமது பிரமாணங்களை தியானிக்கிறேன். உம்முடைய சட்டத்திட்டங்களையும் உம்முடைய வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கிறேன். உம்முடைய சாட்சிகள், உம்முடைய வசனங்கள் எனக்கு இன்பமாகவும் ஆலோசனைக்காரராகவும் இருக்கிறது. உம்முடைய வசனங்கள் எனக்கு மனதிற்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாகவும் ஆலோசனைக்காரராகவும், ஒரு ஆலோசனைக்காரர் என் கூட இருந்து என்னை வழி நடத்தினால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறது சுவாமி. உம்முடைய வழிகளில் நான் நடக்கிறேன், என்னை காத்தருளும். இப்படியாக இந்த வேத பகுதி முடிகிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.